நாகப்பட்டினம் மாவட்டம் ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொன்மை பாதுகாப்பு மன்றம், தொல்லியல் மரபு மன்றம், ஹெரிட்டேஜ் கிளப் அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு முழுவதும் மிகச்சிறப்பான மாணவர்களை கொண்டு, தொல்லியல் மாணவ உறுப்பினர்களை கொண்டு சிறப்பான செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடத்தியுள்ளோம். மாணவர்கள் தங்கள் இல்லங்களில் வருடம் முழுவதும் சேகரித்த வரலாற்று சம்பந்தப்பட்ட தகவல்கள், அவர்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் போன்றவற்றையெல்லாம் இன்றைய கண்காட்சியிலே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே மாணவ செல்வங்கள் தொன்மை, சிறப்பு, கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட நாகையினுடைய பெருமைகளை உணர்த்துகிற கட்டுரைகளை இந்த கருத்தரங்கிலே வழங்க இருக்கிறார்கள். மாணவர்களுக்கு இது தொடர்ச்சியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்வாக ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று தொல்லியல் மரபு மன்றத்தினுடைய நிகழ்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். பக்கத்து அருகாமை பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் பெற்றோர்களும் பொதுமக்களும் வருகை தந்து பார்வையிட்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் ஆழியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்திருக்கக்கூடிய மாணவர்களால் ஏற்படுத்தப்பட்ட கண்காட்சியில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சோழர் காலத்தினுடைய சித்தன்னவாசலினுடைய ஓவியங்கள், உம்பளச்சேரி நாகையினுடைய பெருமையாக கருதப்படுகிற உம்ப உம்பளச்சேரி காளையினுடைய இனங்கள், அஞ்சல் தள அலுவலகங்கள் மற்றும் நம்முடைய கலங்கரை விளக்கம், இன்னும் சொல்லப்போனால் ஆனைமங்கலம் செப்பேட்டினுடைய வடிவங்கள், பழங்கால ஓலைச்சுவடிகள், மாணவர்கள் இல்லங்களில் பயன்படுத்திய கலைப்பொருட்கள், முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் உள்ள அனைத்தையும், இது மட்டுமல்லாமல் சுமார் நூற்றாண்டுகள் கடந்த அஞ்சல் தலை, இன்னும் நூற்றாண்டுகளுக்கு பழமையான நாணயங்கள், உள்நாட்டு அயல்நாட்டு நாணயங்கள் போன்றவற்றையெல்லாம் மாணவர்கள் சேகரித்து காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். வருங்கால தலைமுறைக்கும் மாணவர்களுக்கும் நம் தொன்மையும் பாரம்பரியமும் பெருமையும் பறைசாற்றும் நிகழ்வாக இன்றைய கண்காட்சி அமைந்திருப்பதில் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி.
இன்றைக்கி வந்து எங்கள் ஆழியூர் ஸ்கூலில் வந்து அருங்காட்சியகம் வச்சாங்க. அதில் வந்து எங்கள் தாத்தா காலத்தில் வந்து பயன்படுத்தின பொருட்கள், நாணயங்கள் எல்லாமே வந்து அருங்காட்சியப்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள நாணயங்கள், பழைய நாணயங்கள், அவங்க எழுதின கடிதங்கள் எல்லாமே இருந்துச்சு. பழைய பழைய சிற்பங்கள், அது பானை ஓடுகள், நாணயங்கள் நிறையா வச்சுருந்தாங்க. நான் எங்கள் தாத்தாலாம் வந்து எங்கள் தாத்தாலாம் வந்து பயன்படுத்தின பாக்குக்கிட்டி, ஓலைச்சுவடிகள் அது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இது வந்து நாகப்பட்டினத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்மளோட முன்னோர்களான பெருமை சேர்க்குது. இதனால நாங்கள் நிறைய பயன்களை அடைஞ்சோம்.